சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. வாழ்க்கையில் எப்போவுமே பெரிய விஷயத்துக்கு மட்டும்தான் நம்ம ஆசைப்படணுங்கிற அவசியம் இல்லைங்க. சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம ஆசைப்படலாம். அது நிறைவேறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் ரொம்ப ரொம்ப அலாதிங்க. எனக்கு என்னுடைய கார்டனில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் தான் ரொம்ப ரொம்ப பெருசுன்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா அந்த பூக்களை நல்லா மலர்ந்துருக்கிறப்ப பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷம் வருங்க. இன்றைக்கி பாருங்கள், போன தடவை கொடுத்த அந்த உரம் நீங்கள் கண்டிப்பாக வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அழகாக பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்குது. ஏன்னா ப்ரூனிங் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறமா நான் இயற்கை ஃபெர்டிலைசர் மட்டுமே தான் என்னுடைய இந்த தொட்டிக்கு ரோஜா பூ செடிக்கு வந்து நான் கொடுத்துக்கிட்டு வரேங்க. ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் வரேங்க. எனது உப்பு தண்ணி தான் இருந்தாலுமே அவ்வளோ அழகாக பூக்கள் வந்து குறையவே இல்லாமல் அவ்வளோ பூக்கள் பூக்கும். இப்போ நீங்களே பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்குதுன்னு. கண்டிப்பாக என்னுடைய பதிவு பார்த்துட்டு நீங்கள் இது மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்கள் வீட்லேயும் பூக்களுக்கு வந்து குறைவே இருக்காதுங்க. இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய உரம் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. இதையெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க வேஸ்ட்டுன்னு நினச்சி. இது வந்து வேறு ஒன்றுமே இல்லைங்க, கொடுக்கா புளியோட விதை தான். இதில் நைட்ரஜன் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால மண்ணோட பிஹெச் லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணும் அவ்வளோ அருமையாக. ஏன்னா மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நைட்ரஜன் சத்து தான். அதுக்கப்புறம் நுண்ணுயிர் பெருக்கத்துக்காக நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துறேங்க. நான் எப்போ வந்து இயற்கை உரம் கொடுத்தாலுமே லிக்விட் ஃபார்மில் மட்டும்தான் கொடுப்பேன். அதில் வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்க்க மறக்கவே மாட்டேங்க. அதுக்கப்புறமா வாரத்துக்கு ஒரு நாள் சோற்று கற்றாழை, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த வித உரம் கொடுத்தீங்கனாலும் இயற்கை உரம், அதில் நீங்கள் சோற்று கற்றாழையும் அதுக்கப்புறமா அந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்த மறந்துடாதீங்க. கால்சியம் சத்துக்காக வீட்டில் வேஸ்ட்டான முட்டை ஓடெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறி எல்லாம் இருந்ததுங்க. வாழைத்தண்டு, கீரை, எந்த வேஸ்ட்டு பொருளாக இருந்தாலும் மிக்சியில் அடித்து நான் லிக்விட் ஃபார்ம் தான் கொடுப்பேன். இது ஒரு 4 நாள் ஆச்சுங்க. அடித்து நல்லா நொதிக்க விட்டுருங்க. எந்த அளவுக்கு நொதிக்க விடுறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு செடிகளுக்கு நல்ல ஊட்டச்சத்து கிடைக்குங்க. இது 1 லிட்டருக்கு நான் இப்போ 10 லிட்டரு தண்ணியை வந்து நான் கலக்கிறேன். கொஞ்சம் அந்த கீரையெல்லாம் இருந்தது, அதையும் இதோட சேர்த்து தான் நான் கொடுக்குறேன். ஏன்னா தலைச்சத்து ரொம்ப ரொம்ப மெயினு. வேஸ்ட்டான கீரையை கூட நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள் க்ரீனிஷாக இருக்குது. இப்போ 10 லிட்டரு தண்ணியை கலந்து முதல்ல செடிகளை வந்து நான் எப்போ வந்து உரம் கொடுத்தாலுமே மண்ணை கிளறி விட மறக்க மாட்டேங்க. நீங்களும் இது மாதிரி பண்ணிங்கன்னா பூக்களுக்கு உங்கள் வீட்டில் குறைவே இருக்காதுங்க. எங்கள் வீட்டில் நான் ஒவ்வொரு வாட்டி பூ பறிக்கிறப்ப பார்த்தா 30-40 பூ கம்மி இல்லாமல் பறிப்பேன். அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ மொட்டுக்கள் வந்து வச்சுருக்குதுன்னு. ஒவ்வொரு தண்டுலேயும் மினிமம் ஒரு 5 பூ 6 பூனாலும் ஒட்டுக்கா ஒட்டுக்கா தான் வைக்கிங்க. அந்த அளவுக்கு நல்லா மண்ணோட வளம் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு, அதாவது வேர் பகுதியை விட்டுட்டு தான் நம்ம கிளறி விடணும். கிளறி ஒவ்வொரு தடவை நீங்கள் கொடுக்குறப்ப இந்த மாதிரி நீங்கள் கொடுங்க. இதுக்கப்புறமா நான் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் பண்ணக்கூடியது ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மேலே வந்து செடிகளுக்கு நல்லா தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடுவேங்க. ஏன்னா இலைகள் வந்து காயக்கூடாது. வெயில் டைமு, அது இல்லாமல் பனி டைம் ரெண்டுமே மிக்ஸாக இருக்கிற டைம் இது. அதனால் இலைகள் வந்து பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எங்கள் வீட்டு தண்ணி உப்பு தண்ணி தான் இருந்தாலுமே அவ்வளோ அழகாக பூக்கள் வந்து நிறைய பூத்து தள்ளுதுங்க.
இப்போ பாருங்கன்னா, அந்த உரத்தை கொடுத்த உடனே மெயினாக நான் கொடுக்கக்கூடியது இந்த மாதிரி தண்ணி வந்து இலைகளுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். இது நீங்கள் முடிஞ்சால் தினம் ஒரு வாட்டி பண்ணுங்கள், இல்லைன்னா 2 வாட்டி கூட பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தட் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்லேயும் பூக்கள் நிறைய பூத்து வருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எங்கள் சேனலை மொதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எண்டில் லைக் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க. இது மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உரத்தோட அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், நான் கை வச்சு காமிக்கிறேன் எவ்வளோ மொட்டுக்கள் விட்டுருக்குது. இது வந்து நாட்டு ரோஸ் தான், இருந்தாலுமே எவ்வளோ அழகாக அத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்குதுங்க. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத இடத்துல கூட நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குது. நான் அதனால் ஒவ்வொன்றா உங்களுக்கு வெயில் டைமுங்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேங்க. கண்டிப்பாக என்னுடைய பதிவை பார்த்துட்டு நீங்கள் கொடுங்க. உங்கள் வீட்லேயும் வளராத செடி கூட கண்டிப்பாக வளரும்.